அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் எட்டாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார கிழமை, அதாவது திங்கட்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லாங்க. ஏன்னா இந்த திங்கட்கிழமை நாளில் பார்த்திங்கன்னா சங்காபிஷேகம் வந்து நடைபெறும். அதாவது ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு திங்கட்கிழமை கணக்கு எடுத்துக்குவாங்க. சில பேர் முதல் வாரத்தில் பண்ணுவாங்க, சில பேர் ரெண்டாம் வாரத்தில் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஊருக்கு தகுந்த மாதிரி சிவபெருமான் கோவிலில் சங்காபிஷேகம் வந்து நடைபெறும் அப்படின்னே சொல்லாங்க. அடுத்ததாக இன்னைக்கு கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை சதுர்த்தி திதியும் இருக்குது. நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம விநாயகர் பெருமானிடம் வேணும்னு இந்த நாளில் கேட்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கிடைக்கும். பேர், புகழ், அந்தஸ்து, செல்வ செழிப்பு எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்புகளெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு சுக்கிரனுக்கு உரிய இருபத்தி நாலு அப்படிங்கிற எண்ணானது இந்த ஆங்கில தேதியிலையும், அதே போல் முடிவில்லாத பணவரவை ஈர்த்து தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடான எட்டுங்கிற எண் வந்து இந்த கார்த்திகை மாதம் எட்டுங்கிற தேதியிலையும் வந்து அமைஞ்சிருக்குது. அப்போ முழுக்க முழுக்க பணவரவுக்கு ஏற்றது ஒரு நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் உங்களுக்கு எளிமையான ஒரு பணவரவு பரிகாரம் குறித்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து இதை இன்னைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு சில பலி பரிகாரங்கள் நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குதுங்கிறீங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலை அப்படிங்கிறீங்க. அதாவது மாற்றம் அப்படிங்கிறது அப்படியே பெரிய அளவில் இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு சின்ன முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கூட அதை நீங்கள் அந்த பரிகாரம் செஞ்சதுனால தான் பெற்றிருக்கிறீங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் உணருங்க. மேலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்மவினை ஸ்ட்ராங்காக இருந்தது அப்படிங்கும்போது உடனேவெல்லாம் நமக்கு வந்து பலன் கிடைக்காது. ஏன்னா கஷ்டத்தை முதல்ல நம்ம வந்து அனுபவிச்சிருவோம், சரிங்களா? அதன் பிறகு தான் நமக்கான நன்மைகள் வரும். அதனால் நீங்கள் வந்து பரிகாரம் வந்து எனக்கு பலன் கொடுக்கல அப்படி இப்படின்ட்டுலாம் உங்கள் மனசில் வந்து நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். கண்டிப்பாக அதுக்கான பலன் நிச்சயம் வந்து கிடைக்கும். முதல்ல நம்ம கஷ்டப்படுவோம், அதன் பிறகு நமக்கு வந்து நல்லது நடக்கும். இதுதான் வந்து விதி, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து மனசை தளர விடாதீங்க, தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கான பாதை வந்து தெளிவு பெறும். அந்த பாதையில் இருக்கிற தடைக்கற்கள் எல்லாம் நீங்கும். நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெ பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் இது நீங்கள் பூஜை அறையில் ஒரு நிமிஷம் வச்சு செய்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா வீட்டில் யாராவது குழந்தைங்க வேறு யாராவது பெரியவங்க இருக்காங்க, கணவர் ஹெல்ப் பண்ணுவார்னா அவர்கிட்ட சொல்லி கூட நீங்கள் இதை பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. ஆனால் இன்றைக்கி அவசியம் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றுங்கிற எண்ணிக்கையில் நமக்கு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. அது என்ன கணக்கு மூணு அப்படின்னா அதுக்கு வந்து அர்த்தம் வந்து இருக்குது. அதாவது தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப வீடியோ வந்து லென்த்தாக போகும், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து மூன்று ஏலக்காய் நல்ல பச்சை நிறத்தில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்து ஒரே ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இந்த ஒன்று தான் ஆயிரமாக கோடியாக வந்து மாறப்போகுது. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் வெள்ளை நிறத்தில் துணி இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்கின்ற சமயத்தில் உங்ககிட்ட வெள்ளை கலரில் துணி இல்லை அப்படிங்கும்போது எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இருந்தாலும் துணியை நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டு இந்த பரிகாரத்துக்கு தரும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு துணி யூஸ் பண்ணுறதுக்கே முயற்சி பண்ணுங்கள். வெள்ளை கலருங்கிறது கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயுமே வந்துட்டு இருக்க தான் செய்யும், சரிங்களா? அதனால் வந்து அதுக்கே மு முக்கியத்துவம் கொடுங்க. இல்லைன்னா மட்டும் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்கு சிவப்பு நிறம் அல்லது நீல நிறம், ரெட் ஆர் ப்ளூ ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு பூஜை அறையிலேயே கூட நீங்கள் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து நான் சொன்ன திசையை பார்த்த மாதிரி உட்காந்து நீங்கள் இதை செய்யுங்க. முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அடுத்து விநாயகர் பெருமானை வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நம்ம எடுத்து வச்ச இந்த ஏலக்காயில் மூணுலேயுமே வந்து முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பணவரவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் மூணுலேயுமே வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போது நம்ம சாதாரணமாகவே ஏலக்காய் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போதே நமக்கு பலன் வந்து கிடச்சிரும். இருந்தாலும் நாம் ஒரு சில ஏஞ்சல் நம்பர்ஸு, இது போல் சிம்பிள்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ மூணுலேயுமே இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய இடது கையில் கட்டைவிரலுக்கு கீழே உள்ள இந்த சிக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளார டூ ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லி எழுதிட்டு கீழே வந்து பணம்னு சொல்லி எழுதிக்கோங்க. இன்றைக்கி அந்த டுவெண்ட்டி ஃபோர் நம்பர் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு இதுலேயும் வந்து எழுத சொல்கிறேன். இந்த மாதிரி எழுதிக்கோங்க. கீழே பணம் அல்லது மணின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போது இந்த எடுத்து வச்சு இந்த மூணு ஏலக்காயும் இந்த வட்டத்துக்குள்ளார வந்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூணு ஏலக்காயும் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இருக்கிற மாதிரி இருக்கும். கூடவே இந்த ஒரு ரூபாயும் வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாயும் நம்ம சாதாரணமாக வைக்கிறத காட்டிலும் இதுலேயும் வந்துட்டு அந்த பேனாவை பயன்படுத்தி இன்ஃபினிட்டி சிம்பிள் போட்டுக்கிறது இன்னும் கொஞ்சம் அட்வான்டேஜை வந்து கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஏலக்காயோட இந்த ஒரு ரூபாயும் வந்து வச்சுக்கோங்க.
இப்போ வலது கையினுடைய இந்த சுக்கரமேட்டு பகுதியால் இந்த இடத்த நீங்கள் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்போ கண்களை மூடி முதுகுத்தண்டை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு லம்போதரம் அப்படிங்கிற வந்து வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இது ஒரு மந்திர வார்த்தைன்னு சொல்லலாம். விநாயகர் பெருமானுடைய ஒரு பெயரில் ஒன்று அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். சரிங்களா? லம்போதரம் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். லம்போதரம், லம்போதரம், லம்போதரம் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். எண்ணிக்கை கணக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் இது இப்படியெல்லாம் இல்லை, எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை வந்து சொல்லலாம். ஆனால் நம்பிக்கையோடு வந்து சொல்லணும். நீங்கள் சொல்கிற எல்லா அந்த மந்திர சக்தியினுடைய எஃபெக்ட்டும் இந்த ஏலக்காயில் வந்துட்டு இறங்கும். சரிங்களா? அதனால் நல்ல நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு கண்களை மூடி உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் முழுவதும் வந்து நீங்கின மாதிரியும் கற்பனை பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, வெள்ளை நிறத்தில் துணியோ அல்லது வெள்ளை நிறத்தில் பேப்பரோ, அதில் வந்துட்டு இந்த மூணு ஏலக்காயும் அது கூட இந்த ஒரு ரூபாயும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதை வந்து ஒரு சின்ன முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க ஒரு நிமிஷம் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகர் பெருமானுடைய பாதத்தில் வச்சு வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு வேண்டிக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிற வேறு யார்ட்டையாவது கொடுத்து இதை ஒரு நிமிஷமாவது பூஜை அறையில் வைங்க. ஒருவேளை உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் மனசுக்குள்ளே வந்து வேண்டிக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே வைக்கிறது இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டை வந்து கொடுக்கும். அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணப்பெட்டியில் வைக்கணும். நீங்கள் பர்ஸில் வச்சாலும் சரி, அல்லது பீரோவில் வச்சாலும் சரி, ஹேண்ட்பேக்கில் வச்சாலும் சரி, எங்கே வந்து பணம் சேர்த்துவீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வைக்கிறது சிறப்பு. இதை வந்து நம்ம அப்படியே ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருக்கணும். அடுத்த வளர்ப்பிறை சதுர்த்தி வரும் இல்லையா, மார்கழி மாதத்தில், அந்த சமயத்தில் இந்த ஏலக்காய் விதைகளை நீங்கள் எடுத்து டீ போட்டு குடிக்கலாம், அல்லது இதை தட்டி போட்டு சாம்பிராணி போடும்போது அதில் போட்டு வீடு முழுக்க வந்து காட்டலாம். இது ரெண்டுமே பண்ண பிடிக்காதவங்க கால்படாத இடத்துல தூக்கி போடலாம். அந்த ஒரு ரூபாயை நீங்கள் விநாயகர் பெருமான் கோவில் உண்டியல்ல நீங்கள் போட்டுடலாம். இப்போ நான் சொன்ன இந்த ஏலக்காய் பரிகாரம் மூணு ஏலக்காயும் ஒரு ரூபாயும் வச்சு சாதாரணமாக துணியில் முடிஞ்சு வச்சாலே நமக்கு நல்ல பலன் தான் கொடுக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நான் மணி அட்ராக்ஷன் மெத்தடோடு சேர்த்து கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக இதை செய்கிறவங்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணவரவு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. அடுத்த பதிவில் இன்னொரு எளிமையான பரிகாரம் குறித்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சதா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.